இன்றைய Jannaluku Veliyae நிகழ்ச்சிக்காக நாம யாரை சந்திக்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, கவிஞர், எழுத்தாளர், சமூக சிந்தனையாளர், இப்படி பன்முக திறமை கொண்ட நாவலர் நாராயணன் அவர்களை தான் சந்திக்க போறோம். இவர் வந்து இவருடைய எழுத்துக்களுக்காக பல விருதுகளையும் சான்றிதழ்களையும் வாங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாம பல கீர்த்தனைகள் பாடி அதை வந்து குறுந்தகடா வெளியிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம பல பழைய புத்தகங்களை வந்து சேகரித்து வச்சு அதை வந்து மறுபதிப்பும் செஞ்சிட்டு இருக்காரு. வாங்க அவரை சந்திச்சு பேசலாம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கேம்மா.
நீங்க வந்து ஒரு எழுத்தாளர், கவிஞர் மற்றும் சமூக சிந்தனையாளர், இந்த மாதிரி பன்முக திறமை கொண்டவர் இல்லையா? இப்ப எழுத்தாளர் ஆகிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. எழுத்தாளர் ஆகணும்னா தனி குணங்கள் தேவை, தனியான குணங்கள் தேவை இல்லையா? நீங்க வந்து எப்படி எழுத்தாளர் ஆனீங்க, அதுக்கு யார் காரணமா இருந்தாங்க, அதை பத்தி சொல்லுங்க கொஞ்சம்.
எழுத்தாளர் ஆகிறதுங்கிறது உருவாக்கப்படுவது அல்ல, தானாலே தோன்றணும். அது என்னுடைய பூர்வீகத்தை பற்றி முதல்ல சொன்னால் தான் உங்களுக்கு எல்லாமே தெரியும். என்னுடைய பூர்வீகம் ஸ்ரீவில்லிபுத்தூர். என்னுடைய தந்தையார் ஸ்ரீனிவாசன், என் தாயார் சவுந்தரம்மாள். நான் ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிறந்ததுனால கொத்தமங்கலம் சுப்பு வந்து என்னுடைய முதல் கவிதை தொகுப்புக்கு எழுதியிருந்த போது கோதை மிதித்து நடந்த மண்ணை தின்று விளையாடியதன் பாக்கியம்னு எழுதினார். ஒருவேளை ஆண்டாள் அந்த வீதியில் நடந்து போனப்ப அதனுடைய மண்ணை நீ தின்று விளையாடினாண்டா உனக்கு இந்த பாக்கியம்னு அவர் எழுதினார். அப்படித்தான் ஒருவேளை அவளுடைய அந்த மண்ணை தின்றதால எனக்கு அந்த பாக்கியம் கிடைச்சாலும் இருக்கும். மண் வாசனைன்னு நம்ம சொல்கிறது உண்டு. அந்த மண் வாசனை என்னை ஒரு கவிஞனாக்கியிருக்கலாம். ஆனால் கவிஞன் என்பவன் உருவாவதல்ல, தோன்றுவது. பாரதியார் வந்து வெத்தலைபாக்கு போட்டு கொண்டிருக்கும் பொழுது கேட்டாராம், கவிஞரே ஒரு கவிதை பாடும் என்றார். ஆனால் பாரதி சொன்னானா, கவிதையா பாடுவதா, அது எப்படியா பாடுவது, அது தோன்ற வேண்டும் ஐயா, கவிதை என்பது தோன்ற வேண்டும் என்று. பாரதியாருக்கே கவிதை தோன்றினால்தான் பாட முடியும் என்பது சொல்லும் பொழுது எழுத்தாளர்கள் மீது நம்ம உருவாகிறது கிடையாது. அது தன்னால் அந்த ஆத்மாவுக்குள்ளே இருந்து புடம் போட்டு தன்னறியாத அது பொங்கி வருவதுதான் எழுத்துக்களாக வருகிறது. அதனால் எழுத்தாளங்கிறது உருவாக்கப்படவில்லை, நாம் தோன்ற வேண்டும். அப்படி தோன்றக்கூடிய பாக்கியம் அடியனுக்கு கிடைச்சது. அதனால் நான் ஒரு எழுத்தாளர் ஆனேன்னு சொல்லலாம்.
சிறப்பா பதில் சொன்னீங்க ஐயா. அதுக்கப்புறம் வந்து பாரதிதாசன் அவர்கள் வந்து ராமனை பத்தி ஒரு பாடல்களை எழுதியிருப்பார். ஒரு பதிமூன்று பாடல்கள் கிட்ட எழுதியிருப்பாங்க. அந்த பாடல்களை வந்து நீங்க இசை போட்டு மெட்டா அமைச்சு அதை வந்து கீர்த்தனையா மாத்திருக்கீங்க, ஒளி வடிவம் கொடுத்துருக்கீங்க இல்லையா? அதை பத்தி சொல்லுங்க. அந்த பணி எவ்வளோ கடுமையா இருந்தது, அதை எப்படி நீங்க வந்து சிறப்பா செஞ்சீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
இது வந்து ஒரு புது விஷயம். பாரதிதாசனை பற்றி ஒரு முகம்தான் நமக்கு தெரியும். இன்னொரு முகம் பதிமூணு தியாக பிரம்ம ஆர கீர்த்தனைகளை அவர் தமிழ் வடிவம் படுத்தியிருக்கிறார். தமிழ் டிரான்ஸ்லேஷன், தமிழ் மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்கிறார். அப்படியே அதே ராமாங்கிற பதத்தை போட்டு பதிமூணு கீர்த்தனைகள் பாரதிதாசன் பண்ணியிருக்கார். அது வந்து எழுத்து வடிவில் தான் இருந்தது. அதுக்கு ஒரு ஒலி வடிவம் கொடுத்து, ஆனால் இசையமைப்பு முன்னாலேயே பண்ணப்பட்டிருந்தது. ஆனால் அதை யாரும் வெளியிடலை. ஒரு இசையமைத்து மெட்டமைத்து அதை பிரபல இசையமைப்பாளரும் இசைமேதையுமான சீமான் ஹெச் எம் வி ரகு அவர்களை வச்சு நான் பாடச் சொல்லி அதை பதிவு பண்ணியிருக்கேன்.
ராதை வளையோசையும் கண்ணன் குழலோசையும் ஒரு ராகமானதே, புது கீதம் பாடுதே. ஒரு ராகமானதே, புது கீதம் பாடுதே.
ஒளி வடிவாக பாரதிதாசனுடைய கர்நாடக தீ கீர்த்தனை தொகுப்பு, அதுவும் தியாக பிரம்ம ஆராதனையுடைய மொழிபெயர்ப்பு முதல் முறையாக பண்ணினது நான் தான் அது பெருமைப்படுறேன். ஏனென்றால் அது இதுவரைக்கும் எவருடைய கவனத்திற்கும் ஈர்த்ததாக தெரியவில்லை.
இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா எழுத்தாளர்களுக்கு வந்து அவங்க எழுதிய முதல் புத்தகம் வந்து ரொம்பவே பிடித்த புத்தகமாக இருக்கும். நீங்கள் உங்களுடைய முதல் புத்தகத்தை பற்றி சொல்லுங்க, அது எப்படி எழுதுனீங்க, அதோடைய தலைப்பு என்ன?
என்னுடைய முதல் புத்தகம் என்றும் உங்களுடன் தலைப்போடு இருந்தது. நான் முதல் புத்தகமாக அதை எழுதினேன். ஆனால் அது நாங்கள் மூன்று கவிஞர்களாக சேர்ந்து வெளியிட்டோம். என்றும் உங்களுடன் என்னுடைய முதல் புத்தகம். ஆனால் அதுக்கப்புறம் சண்டமாரதம் கவிதைகள்னு அந்த பேரில் ரெண்டாவது புஸ்தகம், அது என்னுடைய புது கவிதை தொகுப்பு. அதற்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு பதினோரு பன்னிரெண்டு புஸ்தகங்களுக்கு மேலே நான் எழுதியிருப்பேன். பன்னெண்டு நூல்களுக்கு மேலே எழுதியிருப்பேன். இப்போ ஒரு மூன்று நூல்கள் எழுதி கொண்டிருக்கிறேன். இந்த முதல் புஸ்தகம்னு எழுதும் பொழுது அன்றைக்கி பே சீனிவாசன், கா காளிமுத்து, அப்புறம் நா காமராசன் அவர்கள்லாம் என்னோடு இருந்தாங்க. நாங்கள்லாம் ஒரே குழுவாக இருந்தோம். அவர்களே கூட இருந்து வெளியிட்டாங்க. உண்மையிலே அது பெருமைமிக்க தருணம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் வருஷம்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த காலகட்டங்களிலேயே அது ரொம்ப பிரபலமாக பேசப்பட்டது. அதனால் முதல் புஸ்தகம்னு நான் பெருமை கொள்வது என்றும் உங்களுடன். அதை தொடர்ந்த சண்டமாரதம் கவிதைகள்.
அதே மாதிரி ஒவ்வொரு எழுத்தாளர்களும் வந்து சில பேர் வந்து அவங்க இயற்பெயர்லேயே வந்து புத்தகம் எழுதுவாங்க. ஒரு சிலர் வந்து தங்களுக்குன்னு ஒரு புனை பெயர் வச்சு அதில் வந்து புத்தகம் எழுதுவாங்க இல்லையா? நீங்கள் வந்து நாவலர் நாராயணன் பேர்லேயும் புத்தகம் எழுதிருக்கீங்க, சண்டமாருதம் பேர்லேயும் புத்தகம் எழுதிருக்கீங்க இல்லையா? ஸோ இந்த பெயர் மாற்றத்துக்கு என்ன காரணம்? எப்போ வந்து நீங்கள் வந்து பெயர் மாற்றி எழுத ஆரம்பிச்சிங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
என்னுடைய பெயர் நாராயணன், இயற்பெயர் நாராயணன். என்னுடைய ஆச்சாரியன் எனக்கு சண்டமாரதம்னு ஒரு புனைப்பெயர் கொடுத்தார். என்னுடைய முதல் ஆதி குருநாதன் வந்து அது ஆச்சாரியன் நாங்கள் சொல்லுவோம். அறுநூறு வருடங்களுக்கு முன்னால் அவர் வந்து சண்டமாரதம்னு ஒரு நூல் எழுதினார். அதனால் அவருக்கு சண்டமாரதம் தொட்டாச்சாரியார்னு பேர். அதனால் அந்த சண்டமாரதம்ங்கிற ஒரு புனைப்பெயரே எனக்கு அவர் சூட்டினார். அப்போது நான் மேடையில் பட்டிமன்றத்தில் பேசிகிட்டு இருந்தேன். பெரிய பிள்ளை நம்ம சுதாசேஷையன் அந்த மாதிரி அவங்கெல்லாம், நீர் வந்து நிஜமாவே சண்டமாரதம் மாதிரியே பேசுகிறீங்க, சண்டமாரதம்னு புயல் காற்றுன்னு அர்த்தம், மந்தமாரதம்னு தென்றல், சண்டமாரதம் என்றால் புயல் காற்று. அதனால் புயல் காற்று மாதிரி நீங்கள் வீசுறீங்க, கோடை இடி மாதிரி பேசுகிறீங்கன்னு சொல்லிட்டு அந்த பேரையே எனக்கு பெர்மனண்ட்டாக, அதாவது நிரந்தரமாக எனக்கு புனைப்பெயராக சூட்டி விட்டார்கள். ஆனால் அந்த இசைக்கவிஞர்னு ஒரு பட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் வருடம் கவியோகி சுத்தானந்த பாரதியார் எனக்கு கொடுத்தார். அவருடைய கவியரங்கத்தில் நான் நிறைய பேசியிருக்கேன், நான் பாடியிருக்கேன். அந்த கவியரங்கத்தில் எனக்கு சூட்டினார் இசைக்கவிஞர் சண்டமாரதம்னு. அதனால் இசைக்கவிஞர்ங்கிற பட்டமும் சேர்ந்துனது. பின்னால் கொத்தமங்கலம் சுப்பு என்னை நாவலர்னு கூப்பிடுவார். கூப்பிடும்போதே நாவலரே வாரும் அப்படின்னு தான் கூப்பிடுவார். அவர் வந்து நாவலர்னு கூட்டு பழக்கமானதுனால பித்துக்குளி முருகதாசும் சீமான் நம்ம சிவானந்த ஆசிரமம் சுந்தரானந்தாவும் சேர்ந்து நாவலருங்கிற பட்டத்தை எனக்கு பின்னால் கொடுத்தாங்க. அது நாவலர் நாராயணன் ஆயிடுத்து. அதனால் நான் இப்போ என்ன எழுதுகிறேன்னு, கவிதை உலகத்திற்கும் இலக்கிய உலகத்திற்கும் நாம் இசைக்கவிஞர் சண்டமாரதமாக அறியப்பட்டவன். இந்த மற்ற ஆன்மீக உலகத்திற்கும் பேச்சு உலகிற்கும் மற்ற பொது ஜன வாழ்க்கைக்கும் நாவலர் நாராயணன் என்று அறியப்படுகிறேன். ஆனால் இன்னும் மூணு பேர் இருக்குது. இதில் எந்த பேர் என்ன பேர் என்ன முக்கியம்? நல்ல பேர் வாங்கணும். வாங்க பேர் வாங்கிறது கஷ்டம் கிடையாது. எல்லாருக்கும் நான் சொல்கிறேன், பேர் வாங்குவது கஷ்டம் கிடையாது. அந்த பேரை காப்பாற்றிக்கிறது தான் கஷ்டம். அதனால் ஒரு நல்ல பேர் நிலைக்கணும்னு நான் பிரயத்தனப்பட்டேன். ஒரு நல்ல பேர் எனக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. நீங்கள்லாம் வந்து இன்றைக்கி ஒளிப்பதிவு பண்ணுவதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னு கேட்டால் ஒரு காலம் கடந்தாலும் நமக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறது.
புதிய கவிதைகள்லாம் முன்னாடி எழுதிட்டு இருந்தீங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து ஆன்மீகம் சம்பந்தமான நூல்களும் எழுதிட்டு இருக்கீங்க. மற்ற நூல்கள் எழுதுறதுக்கும் ஆன்மீகம் சம்பந்தமான நூல்கள் எழுதுறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு நினைக்கிறீங்க? அதே மாதிரி ஆன்மீகம் சம்பந்தமான நூல்கள் வந்து நீங்க எப்ப எழுத ஆரம்பிச்சீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
நான் ஸ்ரீவில்லிபுத்தூர்காரன். என் மண்ணே ஆன்மீக பூமி தான். அதனால் நான் பிறந்ததே ஆன்மீக பூமி. ஆன்மீகங்கிறது என்னுடைய குடும்பத்திலேயே அது ஒன்றா கலந்துருக்கு. அது தனியாக பிரிச்சே எங்களால் பார்க்க முடியாது. எங்களுடைய ரத்தத்தில் கலந்தது ஆன்மீகம். அந்த ஆன்மீகத்தை விட்டுட்டு எங்களால் வாழ முடியாது. தினசரி வாழ்க்கையிலையும் என்னுடைய ஆன்மீகம் கலந்து தான் இருக்கும். அதனால தான் நான் இப்போ சமீபத்தில் ஒரு புஸ்தகம் பண்ணினேன், வாழ்விக்கும் வைணவம்னு ஒரு புஸ்தகம். அது கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு பக்கம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த புகத்து புத்தகத்திற்கு இப்போ தமிழ்நாடு அரசு ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷத்தினுடைய சிறந்த நூலுக்கு உண்டான பரிசை தமிழ்நாடு அரசு எனக்கு வழங்கிட்டு. அந்த வாழ்விக்கும் வைணவங்கிறது வந்து வைணவம் எப்படி நம்ம வாழ்வோடு இணைந்திருக்கிறது, ஒவ்வொரு தனி மனிதன் வாழ்க்கைக்கும் அந்த ஆன்மீகம் மட்டும் கிடையாது, ராமானுஜருடைய வழியான வைணவம் எப்படி கலந்திருக்குங்கிறத அதை காமிச்சிருக்கேன். எழுநூறு பக்கம். அது வாழ்க்கை நடைமுறை தான். வைணவங்கிறது ஒரு சமயம் கிடையாது, அது வாழ்க்கை நடைமுறை தான் வைஷ்ணவம்னு நான் சொல்லிடுவேன். வை வாழ்க்கை நடைமுறை தான் வைஷ்ணவம்னு அதில் காமிச்சிருக்கேன். அதே மாதிரி ஆன்மீகங்கிறது நான் தனியாக பிரித்து பார்க்கலை. அந்த ஆன்மீகம் வந்து என்னுடைய பிறந்ததுனால அது எங்கூடயே வளர்ந்துட்டு இருக்குது, தனியாக பிரித்து பார்க்க முடியாது. ஆனால் நான் எழுதின இசை கீர்த்தனைகள் எல்லாமே ஆன்மீகம் தானே.
அரியரியனவே அனைவரும் தொழுதிடும் அமரர்கள் அதிபன் நண்பர் தம் அன்பன் அரியறிவதவன் மறையுணர் பரமே ரட்சகன் நாரணன் ஜகத்காரணன்.
அதே மாதிரி நீங்க பல நூல்கள் எழுதியிருப்பீங்க. அதுல ஒரு சில நூல்கள் வந்து நம்மளுக்கு அங்கீகாரத்தை வந்து பெற்றுத்தரும் இல்லையா? நீங்க வந்து வாழ்விக்கும் வைணவம் வந்து எனக்கு பரிசு தந்து கொடுத்துச்சு அப்படின்னு சொன்னீங்க. அதை தவிர்த்து வேற எந்தெந்த புத்தகங்கள் மூலமா வந்து உங்களுடைய பெயர் வந்து வெளியே தெரிய ஆரம்பிச்சது ஐயா, அதை பத்தி சொல்லுங்க.
என்னுடைய பேர் பெரும் பேர் வெளியில் தெரிய ஆரம்பிச்சதுன்னு நான் சந்தோஷப்பட மாட்டேன். ஏன்னாட்டா அதுக்குன்னு ஒரு காலகட்டம் வரும், அப்போ தான் பேர் தெரியும். ஆனால் என்னுடைய கீர்த்தனைகள் நான் வந்து ஒரு எழுநூறுக்கு மேலே கர்நாடக இசை கீர்த்தனைகள் பண்ணியிருக்கேன். அந்த எழுநூறு கீர்த்தனைகளில் நானூறுக்கு மேற்பட்டவை செந்தமிழ் கீர்த்தனைகள். ஒரே ஒரு வருத்தத்தோடு நான் பதிவு பண்ணுறேன், நம்முடைய தமிழ் இசை நலிவு பெற்று கொண்டிருக்கிறது, நலிவடைந்து கொண்டிருக்கிறது. ராஜா சார் முத்தையா, டிகேசி, அப்புறம் உவே சாமிநாதையர், கல்கி அவர்கள்லாம் போராடினார்கள் தமிழ் இசையை மேலே கொண்டு வரணும்னு சொல்லிட்டு. அவர்கள் காலகட்டத்தில் ஏதோ கொஞ்சம் தமிழ் இசை வந்தது. ஆனால் அவர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த நூற்றாண்டில் தமிழ் இசை வளரவில்லை. ஆனாலும் என்னை போன்றவர்கள் நாங்கள் இன்னும் ஒரு அதிகமான ஆட்கள்னு சொல்ல முடியாது. கீர்த்தனை வடிவத்தில் எழுதக்கூடியவர்கள் நாங்கள் ஒரு நாலஞ்சு பேர் தான் இன்னைக்கு வாக் தமிழ் வாக்கியக்காரர்கள்னு சொல்வார்கள், அதை தமிழ் கீர்த்தனைக்காரர்கள்னு வச்சு சொல்லலாம் வச்சுங்களேன். தமிழ் கீர்த்தனைகள் எழுதக்கூடியவர்கள் சிலர் தான் இருக்காங்க. அதில் நீங்கள் சொன்ன மாதிரி ஓஹோன்னு நான் பெருசாக பண்ணலை, இருந்தாலும் முன்னணியில் இருக்கிற நாலஞ்சு பேரில் நானும் அறியப்படுகிறேன். எனக்கு வந்து உலகம் வந்து ஒரு அங்கீகாரம் கொடுச்சிருக்குன்னு சொன்னால் Y S Thiagarajan, Madurai G S Mani, Pithukuli Murugadoss, அப்புறம் இந்த மாதிரி ஸ்ரீமுஷ்ணம் ராஜாராவ், அந்த மாதிரி நிறைய பேர், ஹெச்எம்வி ரகு, நிறைய பேர் வரிசையாக சொல்லலாம், அதான் பின்னால் நான் சொல்கிறேன். ஆனால் அவங்கெல்லாம் இதை வாங்கி பாடி அரங்கத்துலலாம் ஸ்டேஜில் அரங்கத்துலலாம் பாடி பிரபலமாகினதுனால தான் எனக்கு அது அந்த பேர் கிடச்சிது. அது வந்து அவ்வளோ சுலபமாக கிடைக்கக்கூடிய பேர் இல்லை. அதுக்கு கொஞ்சம் காலம் போராட வேண்டியிருந்தது மட்டும் கிடையாது, அதுக்கு உண்டான காலம் வரும். பாபநாசம் சிவன் என்னுடைய முதல் புத்தகத்திற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சாம் வருடம் முதல் புத்தகத்திற்கு அவர் எனக்கு அணிந்துரை எழுதி கொடுக்கும்போது சொன்னார், இதுக்குன்னு ஒரு காலகட்டம் வரும், அன்னைக்கு எல்லாரும் உன்னை தேடுவார்கள்னு சொன்னார். அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் அதை எல்லாரும் என்னை தேடி வந்தார்கள். எனக்காக பாட்டு எழுதி சொன்னாங்க. எஸ்பி பாலசுப்ரமணியன் சார் வந்து ஒரு பாட்டு எழுதி தர சொன்னார். அதே மாதிரி லிப்கோ கம்பெனிக்காரங்க ஒரு பாட்டு எழுதி தர சொன்னாங்க. போன வாரம் கூட பார்த்தசாரதி பெருமாளை பற்றி ஒரு பாட்டு என்னுடைய பிரபலமாக ஒரு நீதிபதி சுரேஷ் அவர்கள் வெளியிட்டு பிரபலமாக போச்சு. அதனால் ஒரு காலகட்டத்தில் நமக்குன்னு ஒரு அங்கீகாரம் தன்னறியாத வரும். நிஜமாவே உண்மையான திறமை இருக்கக்கூடியவன் இந்த உலகம் புறக்கணிக்காது. ஆனால் திறமை மட்டும் கிடையாது, அதிர்ஷ்டமும் இருந்தால்தான் நாம் முன்னேற முடியும்.
இப்போ வந்து பல கீர்த்தனைகள் வந்து குறுந்தகடு மூலமா வெளிவந்திருக்குன்னு சொன்னீங்க இல்லையா? உங்களுடைய முதல் இசை, அதாவது கீர்த்தனை வந்து எப்ப வெளிவந்துச்சு குறுந்தகடா? அது ஞாபகம் இருக்கா ஐயா?
ரொம்ப அற்புதமான கேள்வி இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் வருஷம் பாபநாசம் சிவன் வீட்டில் நான் இருந்தேன். அவருடைய பேத்தி ஸ்ரீமதி ராதா கல்யாணராமன் வந்து அன்னைக்கு நம்ம ஆல் இண்டியா ரேடியோவில் ஒரு பாட்டு பாடிட்டு ஒரு ரெக்கார்டிங் கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்திருந்தேன். அப்போ அவர் சொன்னால், மாமா நீங்கள் கவிதையெல்லாம் எழுதுகிறேள், ஏன் கீர்த்தனை எழுதக்கூடாதுன்னு ஒரு கேள்வி கேட்டான். ஏம்மா கீர்த்தனை எழுதுகிற அளவுக்கு எனக்கு தகுதி வேண்டாமான்னு. அதெல்லாம் என்ன மாமா தகுதி, உங்களுக்கு இல்லாத தகுதியா அப்படின்னு சொல்லி சிவரஞ்சனின்னு ஒரு ராகத்தில் அந்த அவள் பாடினாள். அந்த சிவரஞ்சனியை பாடின உடனே இந்த ராகத்தில் ஒரு பாட்டு கொடுங்கோன்னு கேட்டார். என்னுடைய முதல் பாடல் உருகி பாடினால் ஓடி வராயோ அம்மா, உருகி பாடினால் ஓடி வராயோன்னு ஆரம்பித்தேன். அந்த உருகி பாடினால் நான் அன்றைக்கி ஆரம்பித்தேன்னு இன்னும் வாழ்க்கை பூரா நான் உருகி பாடிக்கொண்டே தான் இருக்கிறேன். அன்றைக்கி ஆரம்பித்த ஒரு நல்ல சகுனம். ராதா கல்யாணராமன் கேட்ட உடனே உருகி பாடினால் ஓடி வராயோ அம்மான்னு அந்த பாட்டை எழுதி முடித்து கொடுத்தேன். உடனே அவ்வளோ அதை மெட்டு போட்டு பாடிட்டாங்க. அந்த மெட்டு போட்டு அவர்கள் பாடின உடனே என்னறியாத ஒரு உத்வேகம் கிளம்பிடுத்து. ஆஹா, இந்த மாதிரி நம்ம பாட்டு எழுதலாம்னு நிறைய ஆரம்பித்தேன். எல்லாத்துக்கும் மேலே நம்ம சொல்லணும், பித்துக்குளி முருகதாசுடைய பின்னால் மச்சினின்னு ஆனவள் ஜி கே பொன்னம்மாள்னு பேர். நம்ம கலைவாணி ஃபிலிம்ஸ்ன்னு சொல்லுவோம். அவர் நம்ம கலைவாணி ஃபிலிம்ஸில் வந்து அந்த அம்மா ஜி கே பொன்னம்மாள்ங்கிற பெரிய கதாசிரியை, பெரிய பாடகி. அவள் வந்து ஹார்மோனிஸ்டாக இருந்தாங்க. ஜி ராமநாதன் வந்து கல்யாணியா பொண்ணுவை கூப்பிடு அப்படிம்பா. அந்த மாதிரி பொன்னம்மாளை கூப்பிடுங்கிற அளவுக்கு கல்யாணி வாசிப்பாங்க. அந்த ஹார்மோனியத்தை அந்த அளவுக்கு வாசிப்பாங்க. ஜி கே பொன்னம்மாள்னு பேர். அவங்க வந்து என்னுடைய பாட்டெல்லாம் நிறைய மெட்டமைச்சு தன்னுடைய வெள்ளிக்கிழமை அவங்க பூஜை பண்ணுவாங்க, அம்பாள் பூஜை. அந்த வெள்ளி தேவி நிலையம்னு பேர். பித்துக்குளி முருகதாஸ் பின்னால் அந்த வீட்டு மாப்பிள்ளையாக போனார். பின்னால் தான் போனார். நாங்கள்லாம் பழகிறது அறுபத்தி ஒம்பது. பித்துக்குளி முருகதாஸ் வந்து எங்களோட சேர்ந்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது. அவர் வந்து பின்னால் நாளில் மாப்பிள்ளையாக சேர்ந்தார். அந்த தெய்வ நிலையத்தில் வந்து அந்த அம்மா பாடுவாங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பூஜை நடக்கும். அதனால் என்னுடைய பாடல்கள் எல்லாம் தானே மெட்டமைச்சு பாட பாட நமக்கு பாட்டு சுரந்து கொண்டே இருந்தது. அவங்களுடைய உத்வேகம், அதாவது உண்மையிலே சொல்கிறேன், நாங்கள்லாம் பாட்டுங்கிறது என்னது, ஒரு கரு.
இந்த கரு வந்து ஒரு குழந்தையாகி அந்த குழந்தை தவழ்ந்து வெளியில் நல்ல குழந்தைன்னு பேர் எடுக்கிற வரைக்கும் யார் பண்ண முடியும்? பாடகர்கள் தான் பண்ண முடியும், இசையமைப்பாளர் தான் பண்ண முடியும். ஆனால் இசையமைப்பாளர்களுக்கு ஒரு அங்கீகாரம் இருக்குது, பாடகர்களுக்கு இந்த நாட்டில் அங்கீகாரம் கிடையாது. ஏன்னு கேட்டால் பாடகர் என்ன சொல்கிறார், இந்த சமூகம் என்ன சொல்கிறது என்றால், பாடகன் ஒரு கீர்த்தனையை வந்து வாங்கி பாடுறான், நீ இசையமைப்பாளன் என்ன சொல்கிறானோ அதைத்தான் பாடகர் பாடுறான். ஆனால் எழுதுறவன் கிரியேட்டிவாக எழுதுறான், இசையமைப்பாளன் கிரியேட்டிவாக பண்ணுறான். அதாவது அந்த கிரியேட்டிவ்ங்கிற வார்த்தையை அந்த இடத்துல பிரயோகப்படுத்துகிறார்கள். அதனால கிரியேட்டிவாக பண்ணுறது தான் ஒரு பாட்டு. ஆனால் பாடகனுக்கு அந்த அங்கீகாரம் கிடைக்கல. ஆனால் பாடகன் பாடாமல் அந்த குழந்தையை நம்ம தவழ விட முடியும்னு நான் எழுதியிருக்கேன்னு புஸ்தகத்தில் வேணால் நாலு பேர் கவிதைகள் படிக்கலாம், பாடல்கள் இங்கிருந்து படிக்க முடியும். பாடலை வந்து பாடினா தானே அதனுடைய ரசம் தெரியும்.
சிறப்பாக பதில் சொன்னீங்க ஐயா. அது மட்டும் இல்லாமல் பழைய பழைய புத்தகங்களை வந்து நீங்கள் சேகரித்து வச்சிருக்கீங்க இல்லையா? அது மட்டும் இல்லாமல் சில பேர் வந்து மறந்து போன பாடல்கள் இருக்கு. பழைய புத்தகங்கள்ல இருந்து அந்த பாடல்கள்லாம் தொகுத்து புதிய நூலாக வந்து வெளியிடலாம்னு இருக்கீங்க. இதோட இதன் மீதான ஆர்வம் எப்படி வந்துச்சு ஐயா? இந்த பணி வந்து சுலபமானதா இல்லை கடினமானதா? அதை பற்றி சொல்லுங்க.
என்னுடைய சின்ன வயசில் நான் படிக்கிறதுக்கு ஆர்வம் உள்ளவன் நான். என்னுடைய ஏழாம் கிளாஸ் படிக்கும்போது எல்லாருக்கும் சேர்த்து சொல்கிறேன், உலகத்துக்காக சொல்கிறேன், அப்துல் ரஹீம்னு ஒருத்தர் சுயமுன்னேற்ற நூல் எழுதியிருந்தார். ஏழாவது வயசு, என்னுடைய ஏழாம் கிளாஸ் படிக்கும்போது நினைக்கிறேன், சுயமுன்னேற்ற நூல் அப்துல் ரஹீமுடைய சுயமுன்னேற்ற நூல் ஒன்று படித்தேன். அதை படித்ததுலேருந்து என்னறியாத ஒரு வாழ்க்கையில் ஒரு ஈடுபாடும் ஒரு ஆர்வமும் எனக்கு வந்தது. அந்த அப்துல் ரஹீம்ங்கிறவர் வந்து நம்ம உதயமூர்த்திக்கு முற்பட்டவர். இப்போ எல்லாரும் எழுதிட்டு இருக்காங்க இல்லையா, எல்லாம் சுயமுன்னேற்ற நூல் நிறைய வந்திருக்கு. ஆனால் இது வந்து ஒரு நேற்றைய மழையில் முளைத்த காளான் போலன்னு சொல்லலாம். ஏன்னா நீர்த்து போய் என்ன நிறைய வந்துருது. ஆனால் அச்சு பதிப்பிச்சுட்டே இருக்காங்க. ஆனால் அப்துல் ரஹீமோட எழுத்துக்கள் வந்து பொன்னெழுத்துக்களில் பொறிக்கப்பட வேண்டியவை. அந்த நூலை நான் படித்த போது என்ன அறியாத ஒரு ஆர்வம் வந்தது. அப்போ அப்துல் ரஹீமோட இன்னொரு நூலை நான் தேடினேன், எனக்கு அது கிடைக்கல. அப்போ தான் என்னுடைய ஆர்வம் அதிகமாச்சு. ஆஹா, இந்த மாதிரி கிடைக்காம போகிறதே நூல்கள் எல்லாம் சொல்லிட்டு நான் அப்போவே நூல்களை வந்து சேகரிக்க ஆரம்பித்தேன். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறேன், இந்த ஒரு பன்னெண்டாயிரம் நூல் நான் சேகரிச்சிருப்பேன். இது எல்லாம் சும்மா இந்த காலத்து நூல் கிடையாது. சென்ற நூற்றாண்டும் அதுக்கு முந்தின நூற்றாண்டு நூல்களும் மறுபதிப்பில்லாத இலக்கியம், ஆன்மீகம் ரெண்டும் சேர்ந்த நூல்கள். இதில் பன்னெண்டாயிரம் நூல் நான் இப்போ சொல்கிறேன்னா, போன வருஷம் ஒரு ரெண்டாயிரம் நூல் மூவாயிரம் நூல் வந்து நம்முடைய ஒரு நூலகத்துக்கு நான் டொனேஷன் கொடுத்தேன். அது போக இருக்குது, இன்னும் நான் சேர்த்து கொண்டு தான் இருக்கிறேன். என்னுடைய ஆர்வம் முடியலை. ஆனால் இந்த பன்னெண்டாயிரம் நூல் சேகரித்ததை விட எனக்கு என்ன ஒரே ஒரு வருத்தம் என்ன கேட்டால், நிறைய நூல்கள் மறுபதிப்பு இல்லாமல் இருக்குது. அந்த மறுபதிப்பு இல்லாத நூல்களை கொண்டு வரணும்னு நான் ஆசைப்படுறேன். இதெல்லாம் ஆயிரத்தி எண்ணூறாவது வருஷத்து புஸ்தகம். இதை பார்த்தாலே நமக்கு அது ஒவ்வொரு பக்கமும் நம்ம அதை சேர்த்து வைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இதனுடைய இந்த அலங்கோல நிலை, இந்த மாதிரி வருத்தத்தக்கக்கூடிய நிலையை பார்த்து தான் நான் மறுபதிப்பு பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். என்கிட்ட இருக்கிறதெல்லாம் பொக்கிஷம். நிறைய பேர் எனக்காக உதவி பண்ணுறாங்க, அது விளையாட்டு கிடையாது. நாகச்சொக்கலிங்கம் போன்றவர்கள் தான் எனக்காக ப்ரூஃப் கரெக்ட் பண்ணுறாரு. ஒவ்வொரு எழுத்தையும் பார்த்து ப்ரூஃப் கரெக்ட் பண்ணுறது விளையாட்டு கிடையாது. ஒரு பிழை திருத்துறதுங்கிறது அவ்வளோ விளையாட்டு இல்லை. சாதாரணமாக கட்டுரையில் பிழை திருத்தி விடலாம். ஆனால் செய்யுளில் பிழை திருத்துறது, அதுவும் ஆயிரத்தி எண்ணூறாவது வருஷத்து செய்யுள்களை பிழை திருத்துறதுங்கிறது விளையாட்டு கிடையாது. நாகலிங்க சொ நாகச்சொக்கலிங்கம் போன்றவர்கள் புலவர்கள்லாம் எனக்காக உதவி பண்ணுறாங்க, நல்ல உதவி. அதனால தான் இந்த மாதிரி நூல்கள்லாம் மறுபடியும் நம்மளால் கொண்டு வர முடிகிறதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஐயா, இது வரைக்கும் நீங்க வந்து பல நூல்கள் எழுதியிருக்கீங்க, பல கீர்த்தனைகள் வந்து பாடியிருக்கீங்க. இது வரைக்கும் நீங்க வந்து நிறைய பட்டங்கள் வாங்கியிருப்பீங்க, விருதுகள்லாம் வாங்கியிருப்பீங்க இல்லையா? அதை பத்தி நேயர்களுக்காக சொல்றீங்களா கொஞ்சம்?
நான் வந்து பட்டங்கள் நிறைய வாங்கினேன் அப்படிங்கிறத விட எல்லாமே பெயர் பெற்றது தான். என்ன முதலே சொன்ன மாதிரி எனக்கு மிக பிடித்த பட்டம் என்ன, இசைக்கவிஞர்னு நம்ம சுத்தானந்த பாரதியார் கொடுத்தது, நாவலர்னு கொத்தமங்கலம் சூப்பு என்னை வாயார அழைத்தது, அதெல்லாம் பட்டம். அதை விட நம்ம உச்ச நீதிமன்ற முன்னாள் நீதிபதி ராமசுவாமி அவர்கள் வந்து எனக்கு எங்கள் அமைப்பு மூலம் ஒரு அருட்கவின்னு ஒரு பட்டம் கொடுத்தார். அருட்கவின்னு கொடுத்துட்டார். முதல் நாள் கொடுத்தார் எனக்கு. மறுநாள் நான் வந்து அருட்கவின்னு ஒரு பட்டம் கொடுத்துட்டாரே அப்படின்னு நினச்சிட்டு காலையில் ஆறு மணிக்கு உட்காந்து எழுத ஆரம்பித்தேன். மறுநாள் அவருக்கு அனுப்பிச்சேன், பாருங்கள் நீங்கள் அருட்கவின்னு நேற்று பட்டம் கொடுத்தீங்க, அது உண்மைன்னு நான் காமிக்கணும் இல்லையா, அதனால் இன்றைக்கி இந்த புஸ்தகத்தை எழுதியிருக்கேன்னு எழுதியிருக்கேன். இந்த ஹரிகவசம்னு இந்த நூல் இது வந்து ஒரே நாளில் எழுதினேன். காலையில் ஆறு மணிக்கு துவங்கி மா மாலை மூணு மணிக்குள்ளே முடிக்கப்பட்ட நூல் இது. இந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இப்போது சமீபத்தில் தமிழக அரசு நமக்கு பட்டம் கொடுத்தாங்கன்னு சொன்னேன். அதாவது சிறந்த நூலுக்கான விருது கொடுத்தார்கள். அதுக்கப்புறம் இந்த பாரதி பாரதிதாசன் பேரவை இருக்குது, அதுலேருந்து எனக்கு வைணவ செம்மல்னு பட்டம் கொடுத்தாங்க. இந்த மாதிரி அது மட்டும் கிடையாது, பாரதி பணிச்செல்வர், பாரதி இலக்கிய செல்வர், இதெல்லாம் நம்ம அனைத்து இந்திய தமிழ் எழுத்தாளர்கள் சங்கம் பாரதியார் விழாவில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பாரதிதாசன் விழாவில் கொடுத்துருக்காங்க. அது வந்து ஒரு பெரிய ஒரு பண்டில் மாதிரி இருக்குது.
பல விருதுகள் வாங்கியிருக்கீங்க இல்லையா, ரொம்பவே பெரிய விஷயம், வாழ்த்துக்கள் ஐயா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எழுத்தாளனுக்கு வந்து மிகவும் முக்கியமான விஷயம்னா நம்மளுடைய புத்தகத்தை ஒருத்தர் படிச்சு நம்மளுடைய ரசிகரோ இல்லை ரசிகையோ வந்து உங்ககிட்ட வந்து வாழ்த்துக்கள் சொல்லுவாங்க, நீங்க நல்லா புத்தகம் எழுதியிருக்கீங்க அப்படின்னு. அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கா? அதை பத்தி சொல்லுங்க, அந்த அனுபவம் குறித்து சொல்லுங்க.
இது ஒரு பெருமையான ஒரு தருணம். என்னுடைய இனிது இனிது இல்லறம் இனிதுன்னு ஒரு நூல் எழுதியிருந்தேன். அது வந்து சுயமுன்னேற்ற நூல். அதாவது தம்பதிகளுக்காக எழுதப்பட்ட நூல். அது புதுமண தம்பதிகளுக்காக எழுதப்பட்ட நூல் இனிது இனிது இல்லறம் இனிதுன்னு. அதற்கு ராக்கி ரங்கராஜனும் சிவசங்கரி அம்மாவும் அதுக்கு முன்னுரை கொடுத்துருந்தாங்க. சிவசங்கரி அம்மா அதில் ரொம்ப பாராட்டி சொன்னாங்க. அதாவது இந்த கணவனுக்கும் மனைவிக்கும் ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு நான் சொல்லியிருந்தேன். ரெண்டு பேருக்கு ஈக்குவல் தானே இல்லையா? ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு அது எனக்கு ஒப்புதல் கிடையாது, ரெண்டு பேருக்கும் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட்னு நான் சொன்னேன். அதை சிவசங்கரி அம்மா பாராட்டினாங்க. ஹண்ட்ரட் ஹண்ட்ரடு அப்படின்னு ஒன்று நாராயணன் சொல்கிற மாதிரி ரெண்டு பேருக்கும் அந்த முழு நூறு பங்கு ஈடுபாடு இருக்கணும், அப்போ தான் அந்த வாழ்க்கைங்கிற வண்டி ஓடும். இதெல்லாம் நாராயணன் ரொம்ப அழகாக எழுதியிருக்கார் அப்படின்னு பாராட்டினாங்க. அது மட்டும் கிடையாது, என்னுடைய அன்பர் ஒருவர் வந்து அந்த இனிது இனிது இல்லறம் இனிது நூலை படிச்சுட்டு எனக்கு ஒரு நாள் ஃபோன் பண்ணினார் ராத்திரி பதினோரு மணிக்கு. என்னன்னு கேட்டால், நான் வந்து சாதாரணமாக நல்ல வார்த்தைகள் ஏதாவது இருந்தால் நான் அடிக்கோடு இடுவேன். உன்னுடைய இனிது இனிது இல்லறம் இனிது புஸ்தகத்தை நான் படித்தேன், அதை அடிக்கோடு இடணும்னு ஆரம்பித்தேன், புஸ்தகம் முழுதாகவே அடிக்கோடு விட்டுட்டேன்டா அப்படின்னு என்கிட்ட அன்பர் சொன்னார். அந்த அளவுக்கு எல்லா வார்த்தைகளுமே அதில் நிறைஞ்சிருக்கு. இது ஒரு பெரிய சந்தோஷம். ஸ்ரீவில்லிபுத்தூர் தலத்தை பற்றி, அதாவது ஸ்தலபுராணம் மாதிரி ஒரு ஆய்வு நூல், ஸ்ரீவில்லிபுத்தூர் தல வரலாறுன்னு அது ஒரு ஆய்வு நூலாக அதை பண்ணினேன். விதியும் விளைவும்னு சொல்லி ஒரு நூல் பண்ணியிருக்கேன். நம்ம எல்லாரும் விதியை பற்றி பேசியிருக்கோம், அது விளைவை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். விதி வந்து எப்படி நம்ம மோகமாக மோசமாக இலக்கியத்திலும் பேசப்பட்டிருக்கு, ஒரு தனிமனிதனுடைய வாழ்க்கையில் அந்த விதி வந்து எவ்வளோ விளையாடுகிறது, அந்த விதியினுடைய சூட்சுமம் என்ன, அந்த விதியை வந்து பாவத்தோடு நான் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். பாபம் புண்ணியம், ஒரு உதாரணத்துக்கு புண்ணியம்னு நம்ம சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். புண்ணியம்னு வந்து பாபம் என்ன புண்ணியம் என்னன்னு பிரித்து கொடுத்து விதியும் விளைவுன்னு ஒரு புஸ்தகம் பண்ணிட்டு இருக்கேன். இதெல்லாம் விரைவில் பகவான் அருளால் வெளியில் வரணும்னு நான் ஆசைப்படுறேன்.
ஐயா, இது வரைக்கும் நான் கேட்ட கேள்விகளுக்கு வந்து சிறப்பாக தெளிவாக பதில் சொன்னீங்க. அது மட்டும் இல்லாமல் பல நூல்கள் எழுதியிருக்கீங்க, கீர்த்தனை பாடியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் பல பழைய நூல்களை வந்து அழிஞ்சு போகாமல் மறுபதிப்பும் செஞ்சுட்டு இருக்கீங்க. உங்களுடைய சேவை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும் ஐயா. தமிழ் மொழிக்காக நீங்கள் பண்ணுற விஷயம் வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கான அங்கீகாரம் வந்து இன்னும் பல மடங்கு அதிகரிக்கும். மக்கள் தொலைக்காட்சி சார்பாக வந்து உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன் ஐயா. ரொம்ப நன்றி ஐயா.
மிக்க நன்றி. நிஜமாகவே இன்றைக்கி ஒரு நான் புலகாங்கிதம் அடையாத அளவுக்கு, மயிர்கூச்சி அடையாத அளவுக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் எனக்கு. மக்கள் தொலைக்காட்சி வந்து சாதாரண தொலைக்காட்சி அல்ல, அது பேரும் புகழும் பெற்று உலகம் பூரா பரவக்கூடிய தொலைக்காட்சி. அவங்க வந்து நம்மை பேட்டி எடுத்து நேர்காணலாக வச்சு இந்த ஜன்னலுக்கு வெளியே ஒரு அமைப்பில் ஒரு நிகழ்ச்சியில் வந்து நம்ம காமிக்கணும்னு அவங்க நினைக்கிறதே நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்ச மாதிரி. இந்த மாதிரி ஒரு பெரிய அமைப்பில் எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சது வந்து நான் பெருமையாக நினைக்கிறேன். அதே மாதிரி தமிழ் மக்களுக்கு என்னை வாழ வைக்கின்ற தமிழ் இசை குடும்பத்திற்கும் நான் இந்த சார்பில் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.